ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜூன் மாதம் மகர ராசிக்கு வெற்றி உண்டு. பொதுவாகவே மகர ராசி மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் கட்டாயமாக செலுத்தணும். உங்களுக்கு படிப்பு தான் முக்கியம், அதுதான் உங்கள் எதிர்காலம். அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. முடிவுகளை தெளிவாக எடுங்க. தேவையில்லாத விஷயங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. அதே மாதிரி வேலைக்கான முயற்சி அற்புதமாக இருக்கும். பணிச்சுமை நிச்சயமாக இனி குறையும். கடந்த மாதங்களை காட்டிலும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கிடைக்கும். இருந்தாலுமே உங்கள் சுய முயற்சி, உங்களுடைய உழைப்புக்கான உயர்வை நீங்கள் இங்கே காண முடியும். அதனால் நேரத்தை வீணாக்காதீங்க. நேரம் பொன் போன்றது. நொடியும் நிமிடமே உங்களுடைய முயற்சிகளில் முழுமையாக ஈடுபடுங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் கொடுக்கும். பணிச்சுமை கொஞ்சம் இருந்தாலுமே கூட மனக்கவலை இல்லாமல் தைரியமாக செய்யுங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பேர், புகழ், மதிப்பு, மரியாதை இழக்கிறதுக்கான சான்சஸ். ஒருத்தர் மேலே நம்ம மரியாதையும் நம்பிக்கையும் வச்சுருந்து அவங்க அதை இழந்துருவாங்க. அதுக்கான எதிர்மாறான செயலாக இருக்கும். நான் இவங்களை என்னவோ நினச்சேன், இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சில புரிதல் ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக மகர ராசி கவனம் செலுத்தணும். ஏன்னா மருத்துவ செலவு இருக்கும். ஒரு விதத்தில் வாழ்க்கை துணையோடு சிறு சிறு வாக்குவாதங்கள் இருந்தாலுமே கூட ஒரு விதத்தில் ஒற்றுமை குறையாது, விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் மூணாவது நபருக்கு அங்கே இடம் இருக்காது. அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு இந்த மகர ராசிக்கு அற்புதமாக இருக்கும். தன்னுடைய உழைப்பு எந்த அளவுக்கு நம்புகிறாங்களோ அந்த அளவுக்கு உயர்வு இருக்குன்றதை உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி விரயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சில விஷயங்களில் ஆடம்பர செலவுகளும் சரி, சில தெரியாத விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையற்ற விரயங்களை எதிர்கொண்டுடாதீங்க. இந்த மாதம் வந்து கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு மாதமே கூட. லாபமேன்மை உங்களுடைய உழைப்புக்கு ஏற்றவாறு இருக்கும். மற்றபடி வந்து இந்த மாதத்தில் வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனுசரித்து போனீங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். தொழில் கூட்டாளிகளிடம் கவனம் கட்டாயமாக வேணும். ஏன்னா நல்லாயிருக்கும் சில விஷயங்கள், ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்தும் போது அதனால் என்ன பயனுன்றதை உணர்ந்து செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மகர ராசியை பொறுத்த அளவுக்கு உழைப்பை நம்பினாங்கன்னா நிச்சயமாக உங்களை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் மற்றவங்களை பார்த்து நின்றுட்டு இருக்காமல் உங்களை பார்த்து உங்களுடைய முயற்சியை பார்த்து நீங்கள் என்ன செய்யணுன்றதை தெளிவாக செஞ்சீங்கன்னா நிச்சயமாக மிக உயர்ந்த இடத்தை எட்டி பிடிக்கிறதுக்கான சரியான மாதமே இது. மகர ராசிக்கு வெற்றி உண்டு. எந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.